திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 48, மதுரைக் காண்டம், திருநகரம் கண்ட படலம் பகுதி 4. சிவாகமங்கள் கூறுகின்ற கிராம நகரங்கள் அமைக்கும் முறைகளை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். ஆயாதி பொருத்தம் என்ற முறைமை கூறப்பட்டிருக்கின்றது. முன்பு கூறியபடி திசைகளை அறிந்த பின் வேண்டிய அளவு சமசதுரமாக அல்லது வட்டமாக நிலத்தை தண்டம் என்ற அளவுகோலால் அளந்து கொண்டு 4 பக்கங்களிலும் உள்ள சுற்றளவுகளை கூட்டி மொத்த அளவை 8ஆல் வகுத்தால் என்ன யோனி என்பது தெரிய வரும். துவஜயோனி, தூமயோனி, அஸ்வயோனி, சிம்ஹயோனி, விருஷபயோனி, நாய்யோனி, கஜயோனி, கழுதையோனி என்று வகைகள் இருக்கின்றன. இவைகளிலே துவஜம், விருஷபம், கஜம் என்ற யோனிகள் வரும்படி அளவை கூட்டி குறைத்து கொள்ள வேண்டும். மற்ற யோனிகள் கூடாது. இதே போன்று நட்சத்திரம், ஆயுள், ராசி, ஆதாயம், விரயம் இவைகளை கொண்டு எஜமானருக்கும் கிராமத்திற்கும் பொருத்தமானதாக அளவுகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்று காரண ஆகமம் பேசுகின்றது. தண்ட பிரமாணம் என்ற அளவுகோலால் அளக்கப்பெற வேண்டும் என்று ஆகமங்கள் பேசுகின்றன. தண்டம் என்ற அளவுகோல் பற்றிய விபரம் கூறப்பட்டிருக்கின்றது. பரமாணு 8 கொண்டது ஒரு அணு, 8 அணுக்கள் கொண்டது ஒரு திரிஷரேணு, 8 திரிஷரேணு கொண்டது ஒரு ரோமம், 8 ரோமம் கொண்டது ஒரு கலிக்ஷுகா, 8 கலிக்ஷுகா கொண்டது ஒரு யூகம், 8 யூகம் கொண்டது ஒரு யவம், யவத்தின் குறுக்களவு 8 கொண்டது ஒரு அங்குலம், அங்குலம் 12 கொண்டது ஒரு விதஸ்தி, விதஸ்தி 2 கொண்டது ஒரு ஹஸ்தம், ஹஸ்தம் 2 கொண்டது ஒரு தனுர்முஷ்டி, 2 தனுர்முஷ்டி கொண்டது ஒரு தண்டம், 2 தண்டம் கொண்டது ஒரு ராஜதண்டம், 2 ராஜதண்டம் கொண்டது ஒரு பிரம்மதண்டம் என்று இந்த அளவைகள் அஜிதாகமத்திலே கூறப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு பிரவேச பலி செய்த பின்பு வாஸ்து விந்யாசம் செய்ய வேண்டும். மேலே சொன்ன தண்ட பிரமாணத்தால் அளந்து நார்ச்சதுரமாக செய்யப்பட்ட பூமியை தென் வடக்காக 8 பதங்களும் கிழக்கு மேற்காக 8 பதங்களுமாக 8க்கு 8 64 என்று 64 பதங்களாக செய்ய வேண்டும். இது மண்டூக வாஸ்து முறை ஆகும். இதே போன்று 9க்கு 9 என்று 81 பதங்களாக செய்வது பரமவாஸ்து ஆகும். மேலே கண்டபடி பிரித்துள்ள பதங்களுக்கு 53 தேவதைகளின் பெயரால் அடையாளம் செய்தல் வேண்டும். அந்தந்த இடங்களில் அந்தந்த தெய்வங்களை பூஜித்து சிவாகமங்களில் கூறியபடி அந்தந்த தேவர்களை திருப்தி செய்விக்க வேண்டும். வாஸ்துபலி என்ற செயலுக்காக பதவிந்யாசம் என்பதை செய்வார்கள் என்று பார்த்தோம். இவற்றை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் வாஸ்து புருஷன் என்பவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். முன்பொரு காலத்தில் சிவபெருமானுக்கும் அந்தகாசுரன் என்ற அசுரனுக்கும் இடையே போர் மூண்டது. அப்பொழுது சிவபெருமானின் நெற்றியிலிருந்து வியர்வை தோன்றியது. வியர்வை துளி பூமியில் விழ அதிலிருந்து பூதம் ஒன்று உண்டானது. அது சிவபெருமானினுடைய கட்டளையினால் அந்தகாசுரனை கொன்றுவிட்டு அவனது ரத்தத்தை பருகி திருப்தியடைந்து சிவபெருமானை குறித்தே தவம் புரிந்தது. அந்த தவம் பயன் காரணமாக சிவபெருமான் அந்த பூதத்திற்கு பல வரங்களை அருளினார். அது தனது வரபலத்தால் 3 உலகங்களையும் அடக்கியது. தேவர்கள் முன்பு எவ்வாறு சூரபத்மனை கண்டு அஞ்சி ஒடுங்கினார்களோ ஓடினார்களோ அதுபோன்று இந்த பூதத்தை கண்டும் பயந்து நடுநடுங்கி சிவபெருமானிடமே தஞ்சம் அடைந்தார்கள். தேவர்களிடம் கருணை கொண்ட சிவபெருமான் பூதத்தை அடக்க வேண்டி அதிபலர் என்ற ருத்ரரையும் 8 மாயா பாசங்களையும் படைத்தார். அதிபல ருத்ரர் 8 பாசங்களினாலும் பூதத்தை கட்டி கீழே தள்ளினார். பிறகு பிரம்மன் முதலான 53 தேவர்களை அந்த பூதத்தின் தேகத்திலே வசிக்குமாறு செய்தார். தனது தேகத்தின் ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு தேவர்கள் இடம் கொண்டு வசிக்க அந்த பூதமே வாஸ்து புருஷன் என்று அழைக்கப்பெற்று சிவபெருமானது கட்டளையினால் நிலத்தில் படிந்து உறங்கிக் கொண்டிருக்கின்றது. தேவதைகள் வாசம் செய்வதால் வாஸ்து என்ற பெயர் உண்டானது. வாஸ்து புருஷனின் தோற்றத்தை குறித்து வேறு விதங்களாகவும் சில ஆகமங்களிலே கூறப்பட்டிருக்கின்றன. வாஸ்து புருஷன் இடது கையை மடித்து அதன் மீது தலை வைத்து படுத்து தூங்கிக் கொண்டிருப்பான். அவ்வாறு உறங்கிக் கொண்டிருந்தாலும் சில குறிப்பிட்ட தினங்களில் சில நாழிகை கண் விழிப்பான். அப்பொழுது அவனது பார்வைக்கு உட்படும் நிலத்தை வீடு கட்டுவதற்காக பயன்படுத்தக்கூடாது. அவன் தூங்கிக் கொண்டிருக்கும் நிலையும் 3 மாதங்களுக்கு ஒரு முறை மாறும். புரட்டாசி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரை கிழக்கே தலை வைத்து மேற்கே கால்களை நீட்டியும், மார்கழி மாதம் முதல் மாசி மாதம் முடிய தெற்கே தலை வைத்து வடக்கே கால்களை நீட்டியும், பங்குனி மாதம் முதல் வைகாசி வரை மேற்கே தலை வைத்து கிழக்கே கால்களை நீட்டியும், ஆனி முதல் ஆவணி வரை வடக்கே தலை வைத்து தெற்கே கால்களை நீட்டியும் படுத்திருப்பான். வாஸ்து புருஷனின் நிலை இவ்வாறு மாறிக்கொண்டே இருப்பதால் வாஸ்து பலி எனும் செயலை செய்யும் பொழுது வாஸ்து புருஷனின் தேகத்தில் இடம்பெற்றிருக்கும் வாஸ்து தேவர்களின் இருப்பையும் அந்த காலத்திற்கு தகுந்தால் போல் அறிந்து அந்தந்த தேவர்களுக்கு உரிய பலியை கொடுக்க வேண்டும். இதை அறிந்து கொள்வதற்குத்தான் பதவிந்யாசம் என்ற செயல் மேற்கொள்ளப்படுகின்றது. எந்த நிலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றதோ அந்த நிலத்தின் பரப்பளவிற்கு தகுந்தவாறு அதனை பல பாகங்களாக பகுக்க வேண்டும். பாகம் செய்யாமல் அப்படியே இருப்பதானால் அதனை ஒரு பதம் என்பார்கள். ஒரு பதம் உடைய நிலத்திற்கு சகலம் என்று பெயர். சகலம் என்ற ஏக பத விந்யாசத்தில் நடுவில் பிரம்மா, கிழக்கே இந்திரன், தெற்கில் யமன், மேற்கில் வருணன், வடக்கில் சந்திரனும் வாஸ்துதேவர்கள் ஆவார்கள். இவர்களுக்கு உரிய பலியை கொடுத்த பிறகு கட்டட வேலையை தொடங்கலாம். நீளத்தையும் அகலத்தையும் இரண்டு இரண்டு சமபாகங்களாக பிரித்து குறுக்கும் நெடுக்குமாக கோடு போட்டால் அது 2 பத நிலமாகி பேசகம் என்ற பெயரை பெறும். இந்த 2 பத வாஸ்துவில் 4 கட்டங்கள் ஏற்படும். நடுவில் பிரம்மா, 4 கட்டங்களில் 4 வாஸ்து தேவர்கள், கிழக்கு முதலான 8 திசைகளிலும் 8 வாஸ்து தேவர்கள். ஏகபதம் உடைய சகலம் என்பது முதல் 32 பதம் உடைய இந்திரகாந்தம் என்பது வரை 32 விதமான பதவிந்யாசங்கள் ஆகமங்களிலே கூறப்பட்டிருக்கின்றன. மானசார முதலான சில்ப சாஸ்திரங்களிலும் கூறப்பட்டிருக்கின்றன. 32ற்கு மேற்பட்ட பதம் கிடையாது. 32 பத விந்யாசத்தில் 1024 கட்டங்கள் ஏற்படுவதால் வாஸ்துபலி என்பதை விஸ்தாரமாக செய்ய வேண்டி வரும். மிகப்பெரிய அளவில் நகரங்களை அமைப்பதற்கு இந்த பத விந்யாசங்களை செய்ய வேண்டும். எந்த கட்டத்தில் எந்த வாஸ்து தேவதை அதிபதி என்னும் விவரங்களையும், இன்னாருக்கு இன்ன பொருள் பலி என்பது போன்ற விவரங்களையும் விரிவான அளவில் ஆகமங்களிலும் சில்பசாஸ்திரங்களிலும் காண்கின்றோம். கிராமம் முதலானவற்றிற்கும் வீடு கட்டுவதற்கும் உச்சிதமான பதங்கள் 3. அவை 8 பதம் உடைய 64 கட்டங்கள் உடைய மண்டூகம், 9 பதம் உடைய 81 கட்டங்கள் உடைய பரமேசம், 10 பதம் உடைய 100 கட்டங்கள் உடைய ஆசனம் என்பவைகள் ஆகும். பதவிந்யாசம் என்பதை கொண்டுதான் வீதிகள் எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்பதையும், இன்ன இடத்தில் இன்ன தேவாலயம் என்பதையும், இன்ன வகுப்பார்க்கு இன்ன வீடு என்பதையும், கல்விச்சாலை அமைக்க வேண்டிய இடத்தையும் வேறு பலவற்றையும் நிர்ணயம் செய்வார்கள். இதிலே உதாரணமாக 9க்கு 9 என்று 81 கட்டங்களை உடைய பரமேசம் என்பதை உதாரணமாக எடுத்துக்கொண்டால், அதாவது ஒரு நகரம் அமைப்பதற்கு என்று உதாரணமாக எடுத்துக்கொண்டால் 9க்கு 9 81 என்று பாகம் செய்தால் அதன் நடுவிலே இருக்கின்ற 9 பதங்கள் பிரம்ம பதம் ஆகும். இந்த பதத்தில் ஆலயங்கள், மடங்கள், சபைகள், பிரம்ம விசாரம் செய்யும் இடங்கள், வேத ஆகம அத்தியன மண்டபங்கள் இவைகளை அமைக்க வேண்டும். இதற்கு வெளியில் இருக்கின்ற சுற்றில் 16 பதங்கள் அவை தெய்வீக பதம் ஆகும். இதிலும் ஆலயங்கள், பொது சாவடிகள், அக்ரஹாரங்கள் முதலிய கட்டடங்கள் கட்டப்பெற வேண்டும். இதற்கு வெளியில் இருக்கின்ற 24 பதங்கள் மானுஷ பதம் ஆகும். இதில் ஜனங்கள் வசிக்கும் வீடுகள், சாலைகள், வீதிகள், ராஜகிருகங்கள் முதலியவை அமைக்க வேண்டும். இதற்கு வெளிச்சுற்றில் உள்ள 36 பதங்கள் பைசாச பதமாகும். இதன் உட்பாதியில் வீடுகளும் தெருக்களும் அமைப்பதுடன் வெளிப்பாதியில் மயானம், துர்கை கோயில், குளங்கள், சலவை செய்யும் இடம், மத்ஸ்ய மாம்ச வியாபாரிகள் தங்குமிடம், வைத்தியசாலை, ஆயுதசாலை, கோட்டைகள் முதலியன அமைத்தல் வேண்டும். இவ்வாறு அமைக்கும் கிராமம், நகரம், பட்டணம் முதலிய அமைப்புகள் 100 தண்ட அளவு முதல் 10,000 தண்ட அளவு வரை பேசப்படுகின்றன.
இனி கிராம நகர விந்யாசம் பேசப்படுகின்றது. மேலே கூறப்பட்டபடி தயாரிக்கப்பெற்ற பூமியில் இனி நாம் பார்க்க இருக்கின்ற முறைப்படி கிராமங்கள், நகரங்கள், பட்டணங்கள் முதலியவைகளின் வீதிகளையும் வீடுகளையும் ஆலயங்களையும் அமைத்தல் வேண்டும். அந்த அமைப்புகள் கீழே கண்ட பிரகாரம் 12 விதங்கள் ஆகும். அதிலே முதலாவது தண்டகம். இது கிழக்கு மேற்கில் நீண்ட சதுர வடிவாகவும் மேற்கே விஷ்ணு கோயில், கிழக்கே சிவன் கோயில், பெரும்பகுதி இரண்டு பக்கமும் பிராமண அக்ரஹாரமும் அதற்கு வெளியில் கிழமேல் இரண்டு தெருக்களும் குறுக்கு வீதிகளும் உள்ள கிராம அமைப்புகள் ஆகும். இதற்கு பெரும்பாலும் காவிரிக்கரை ஓரமாக அமைந்துள்ள அக்ரஹார கிராமங்களை நாம் இந்த வகை அமைப்பிலே பார்க்கின்றோம். கிழக்கே சிவபெருமான் ஆலயமும் மேற்கே விஷ்ணு ஆலயமும் என்று அமைந்திருக்கின்ற கிராமங்களை இன்றும் காவிரிக்கரையிலே நாம் பார்க்கலாம். இரண்டாவதாக ஸ்வஸ்திகம். இது சுற்றிலும் 4 வீதிகளும் நடுவில் கோயிலும் ஒரு பக்கம் நுழைவாயிலும் வளைவான மறுபக்கம் வெளிவரும் வாயிலும் உள்ள நகர அமைப்பு. இது அரசர்களின் கோட்டைகள் கொத்தளங்கள் கட்டுவதின் அமைப்பு. மூன்றாவதாக பிரஸ்தரம். இது சமசதுரமானது. நடுவில் கோயில், சுற்றிலும் அக்ரஹாரங்கள், அதற்கு வெளியில் 4 வீதிகள், 4 மூலைகளின் வீதிகளிலும் சந்திப்பில் 16 பகுப்புகளும் இருப்பது. ராஜகிரகமும் இதரர் வீடுகளும் உள்ள நகரம். இது பெரும்பாலும் மதுரை, ஸ்ரீரங்கம், திருவானைக்கா திருக்கோயில் முதலான ஊர்களை இதன்படி நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். இது போன்ற அமைப்புடையது பிரஸ்தரம் என்று சொல்லப்படக்கூடிய வகை. நான்காவது பிரகீர்ணகம். இது ஒரு பக்கம் மலையும் மற்றொரு பக்கம் நதியும் கூடிய நீண்ட பட்டணத்தின் அமைப்புகள். ஐந்தாவது சம்பத்கரம் அல்லது சர்வதோபத்திரம். இதுவும் கிட்டத்தட்ட பிரஸ்தரம் போன்ற அமைப்புடன் கூடியது. மூலைகளில் 16 பகுப்புகள் இல்லை. நடுவில் கோயிலும் குளமும், வெளியே சமசதுரமாக 6 வீதிகள், ராஜதானி அமைப்புகளின் லட்சணம் உடையது. தமிழகத்தில் இருக்கின்ற புதுக்கோட்டை என்ற நகரம் இந்த அமைப்பை போன்றது என்று கூறுவார்கள். ஆறாவதாக பராகம். இது கயிறு போல நதிக்கரை ஓரத்தில் ஒரே வீதியுடன் கூடிய கிராம அமைப்பு. ஏழாவது பத்மகம். இது ஒரு பக்கம் வட்டமாகவும் மறுபக்கம் 4 பட்டமாகவும் உள்ள ராஜதானி சேனாமுகம் என்ற நகர அமைப்பு ஆகும். இதில் சைன்யங்கள், ஆயுத சாலைகள் இருப்பதுடன் நடுவில் ஆலயங்களும் மானுஷ பதத்தில் வீடுகளும் அமைப்பார்கள். எட்டாவது ஸ்ரீ பிரதிஷ்டிதம் அல்லது சதுர்முகம். இந்த நகரம் 4 சதுரமாகவும் 4 மூலைகளிலும் கோணங்களின் நேர் வீதிகளிலும் சுற்றிலும் 3 வீதிகளும் நடுவில் கோவிலும் 8 துவாரங்களுடனும் கூடிய அமைப்பு. ஒன்பதாவது ஸ்ரீவத்சம் கார்முகம். இது கிழக்கு மேற்காக ஓடும் நதிகளின் கரைகளிலே நதியின் பிரவாகம் வந்து நகரத்தை அழித்து விடாமல் அமைக்கப்படும் நகரம் ஆகும். இதில் பிரம்மபதம் கோயிலாகும். தெய்வீக பதம் பொது கட்டிடங்களுக்கு உரியது. மானுஷம் பைசாசம் 2 பதங்களும் வீடுகளின் அமைப்புக்கு உரியன.
முக்கோணமாக 3 வீதிகளும் 3 குறுக்கு வீதிகளும் கூடிய நதிக்கரை நகரம் இது. காஷி, கயா போன்ற நகரங்களின் அமைப்பு இதுபோன்று இருப்பதை பார்க்கின்றோம். 10வதாக வைதிகம். இது ஒரே தெரு, பிராமணர்கள் மட்டும் தனித்து வசிக்கக்கூடிய அக்ரஹார கிராமம். 11வது நந்தியாவர்த்தம். இது நீண்ட சதுரமானதும் அரசர்கள் வசிக்கக்கூடியதும் பிரதான 3 வீதிகளும் 3 சிறு வீதிகளும் நடுவில் கோவிலும் 4 பக்கங்களிலும் குளங்களும் நானாஜாதி தொழில் பிரிவினர்களும் வசிக்கக்கூடிய நதி இருக்கின்ற பட்டணம். அதற்கு நந்தியாவர்த்தம் என்று பெயர். 12வது கும்பகம். இது 4 புறமும் தெருக்கள் வளைந்து சென்றும் நேரான மங்கள வீதிகள் இல்லாமலும் 2 கிராமங்களை இணைந்தும் உள்ள கிராம அமைப்பு. மேலே கண்டபடி பிரமீச அல்லது மண்டூக பதத்தின் மீது நகர கிராம அமைப்புகளை நிர்ணயம் செய்தல் வேண்டும். அதே போன்று வீதிகளையும் அமைத்தல் வேண்டும். இனி வீதிகளின் அமைப்பு என்று பார்த்தோமே என்றால், ராஜமார்க்கம் என்பது 10 தண்டம் 60 அடியாகவும், மங்கள வீதி அல்லது ரத வீதி என்பது 8 தண்டம் 48 அடிகளாகவும், புறமார்க்கம் என்பது 4 தண்டம் 24 அடிகளாகவும், சூத்ர மார்க்கம் என்பது 75 தண்டம் 4.5 அடி உடையதாகவும், ஜலமார்க்கம் என்பது 5 தண்டம் 3 அடி உடையதாகவும் இருக்கும். ராஜமார்க்கம் ராஜவீதி என்பது யானை குதிரைகளுடன் பவனி வரவும், மங்கள வீதி ரதோற்சவம் நடத்தவும், புறமார்க்கம் வண்டிகள் போக்குவரத்திற்கும், சூத்திர மார்க்கம் பல பணிகளை செய்பவர்கள் தங்குவதற்கும், ஜலமார்க்கம் ஜலதாரைகள் ஏற்படுவதற்கும் அமைக்க வேண்டும். எனவே சாஸ்திர விதிப்படி செய்யப்பட்ட வாஸ்துவை, அதாவது நிலத்தை விட்டு தேவர்கள் ஒருபோதும் நீங்க மாட்டார்கள். வாஸ்து பூஜையும் பலியும் செய்வதால் பிசாசு, பிரேத கணம், ராட்சசர் முதலான கணங்களெல்லாம் தீங்கு செய்வதற்கு சக்தியற்றவர்கள் ஆகின்றார்கள் என்று காமிக ஆகமம் கூறுகின்றது. அதே போன்று கிராமத்தின் வடகிழக்கு, கிழக்கு, வடமேற்கு, வடக்கு என்று 4 திசைகளுள் ஏதாவது ஒன்றில் ஆறு முதலானவை இருக்குமாயின் நதிக்கரையில் மயானம் அமைக்க வேண்டும் என்றும், குளம், கிணறு முதலான நீர்நிலைகளும் அந்த திக்குகளுள் ஏதாவது ஒன்றில் நிறுவ வேண்டும் என்றும், பசுக்கள் கூடுமிடம் கிராமத்திற்கு தெற்கு புறத்தில் இருக்க வேண்டும் என்றும், பூஞ்சோலைகள் கிராமத்திற்கு வடக்கில் இருக்க வேண்டும் என்றும் ஆகம விதிமுறைகள் வகுத்து கூறுகின்றன. மேடையோடு கூடிய நறுவில்லி, ஆல், கடகம், அத்தி, கொன்றை, அரசு, வேம்பு, கல்லாலம் எனப்படும் 8 வகை மரங்களையும் கிராமத்திற்கு வடகிழக்கிலிருந்து தொடங்கி எல்லா திசைகளிலும் வளர்க்க வேண்டும் என்றும், இவ்வாறு வளர்ப்பது கிராமங்களுக்கு நேர இருக்கும் உத்பாதங்களை போக்கும் என்றும் கூறப்படுகின்றன. காரண ஆகமம் பிராகார லட்சண விதிப்படலத்தில் கூறியபடி வீடுகளின் அமைப்பு பின்வருமாறு அமைக்கப்பட வேண்டும். ஊரின் நடுவில் திருக்கோயில் 2 அல்லது 3 பிரகாரங்களுடனும் 4 வாயில்களுடனும் இருத்தல் வேண்டும். திருக்கோயிலின் சுற்றாலைச் சுவருக்கு வெளியில் 4 தண்டம் அகலம் உள்ள வீதிகள் 4 புறமும் செய்து அதற்கு வெளியில் வாமன வீதிக்கு வடக்கே கிழக்கில் பூஜகர்களின் வீடுகளும், கிழக்கு வடகிழக்கு இவற்றின் நடுவே மடங்களும், கிழக்கு திசையில் சைவர்களின் இருப்பிடங்களும், கிழக்கு வீதி மத்திய நாராசத்திற்கு தெற்கில் வாத்தியக்காரர்கள், நாட்டியமாடுபவர்கள், ஸ்ரீகளும், தென்கிழக்கில் சத்திர சிகிச்சை செய்பவர்களும், தெற்கு வாமன வீதிக்கு மேற்கே வைத்தியர்கள், ஜோதிஷர்களின் வீடுகளும், மேற்கே பரிசாரகர்களின் விடுதிகளும், வடக்கில் வேத பிராமணர்கள் வீடுகளும் அமைத்தல் வேண்டும். இந்த வீடுகளின் பின்புறம் சூத்திர மார்க்கங்களும் முன்புறம் ஜல மார்க்கங்களும் அமைத்தல் வேண்டும். அதற்கு வெளியில் மரியாதை என்று சொல்லும் மங்கள வீதியின் உட்புறம் கிழக்கு திசையில் ஸ்நானம் செய்ய குளமும், தென்கிழக்கு தெற்கு நடுவில் குடிதண்ணீர் ஊருணியும், தெற்கு தென்மேற்கு நடுவில் பசு தொழுவமும் பால் பண்ணைகளும், தென்மேற்கு தெற்கு நடுவில் மகப்பேறு விடுதியும், மேற்கு வடமேற்கு நடுவில் வைத்தியசாலைகளும், வடக்கு வடமேற்கு நடுவில் ஆரம்ப பள்ளியும், வடக்கு வடகிழக்கு நடுவில் உயர்நிலை பள்ளியும், ஈசானியத்தில் தானிய கிடங்கும் அமைத்தல் வேண்டும். அதற்கு வெளியில் மரியாதை என்ற வீதியில் மறுபக்கம் பிற சமயத்தவர்கள் வசிக்க விடுதிகளும், மகா மரியாதையில் முறையே கிழக்கு முதல் வைசியர் என்ற வியாபாரிகள், வாணியர், குயவர், நெசவுத் தொழில் செய்பவர், ஓடம் ஓட்டுபவர், நாவிதர், கோபாலகர், தச்சர், கொல்லர் முதலியவர்களின் வீடுகளும், அதற்கு வெளியில் மத்ஸ்ய மாம்சம் விற்பவர்கள், புஷ்ப வியாபாரிகள், கூத்தாடிகள், சலவை செய்பவர்கள் முதலியோர் வீடுகளும், ஈசானத்தில் மயானமும், அதற்கு வெளியில் பிணம் சுடும் தொழிலாளர்கள் குடீரங்களும் இருத்தல் வேண்டும் என்று காணப்படுகின்றது. மகாமரியாதையில் 4 கோணங்களிலும் குளங்களும், வடக்கில் துர்க்கை கோயிலும் குளமும், நிருதி திசையில் சாஸ்தா கோயிலும் இருத்தல் வேண்டும். இவ்வாறு கிராமமோ நகரமோ விதிமுறைப்படி அமைக்கப்பட்டுவிட்ட பிறகு சுபமான முகூர்த்த வேளையை நிர்ணயித்து கொண்டு கிராம அல்லது நகர பிரவேசம் செய்ய வேண்டும். அப்படி பிரவேசம் செய்யும் பொழுது யார் யாரையெல்லாம் விலக்கி வைத்துவிட்டு பிரவேசம் செய்ய வேண்டும் என்றும் கூறப்படுகின்றது. கிராம நகர பிரவேசம் செய்யும் பொழுது முதலாவதாக நாஸ்திகவாதிகளை விலக்கி வைத்து விட வேண்டும். பின்னர் கோள் சொல்பவர்கள், கொடிய பார்வை உடையவர்கள், கடவுளையும் குருமார்களையும் நிந்திக்கின்றவர்கள், பிறரிடமிருந்து பலாத்காரமாக பொருட்களை உடைமைகளை அபகரித்து கொண்டவர்கள், இவர்களையெல்லாம் விலக்கி வைத்துவிட்டு பிரவேசம் செய்ய வேண்டும். அந்தணர்களுக்கு பலவிதமான தானங்களை கொடுக்க வேண்டியது அவசியம். பூர்ண கும்பத்தையும் விளக்குகளையும் முன்னே செல்லவிட்டு நல்ல நாளில் நல்ல வேளையில் வேதாகமங்களில் கூறப்பட்டுள்ள மங்கள ஸ்லோகங்கள் வாழ்த்துரை ஒலிக்க பிரவேசம் செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. அப்படி அமைக்கின்ற கிராம நகரங்களுக்கு மத்தியிலே ஆலய அமைப்பு, திருக்கோயில் எவ்வாறு அமைக்கப்பட வேண்டும் என்பது மிக விரிவாக பேசப்பட்டிருக்கின்றது. அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.